ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்னுடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்ம Kallakurichiயில் shanu கார்ஸ்ன்னு சொல்லிட்டு யூஸ்டு கார் கன்சல்டிங் ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்களோட வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக யூஸ்டு காரோட அப்டேட்டை பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்ககிட்ட என்னென்ன காசு இன்றைக்கி சேலுக்கு இருக்குன்னு பார்ப்போம். தொடர்ந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்களுடைய லொக்கேஷன் அண்ட் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விற்பனைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முத கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிராண்ட்லேருந்து Honda City V variant. Model பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மாடலு, எட்டாவது மாதம் ரிஜிஸ்டர் ஆகிருக்குங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. இப்போ நம்ம shanu கார்ஸில் சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆகிடுச்சிங்க. வாங்குற இன்சூரன்ஸ் போடணும். காரோட இன்டீரியர் ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங்கில் க்ரூஸ் கண்ட்ரோல்ஸு, ஆடியோக்கான கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் சைடில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம்ஸ் இருக்குது. ரிவர்ஸ் சென்சார், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடும். வண்டியில் இருக்கக்கூடிய சீட் கவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் தௌசண்டில் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ பேக் சைடு ரூம் பார்த்தீங்கன்னாக்கா சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கு. ஏசியில் ரியர் ஏசி கொடுத்துருக்காங்க பின்னாடி. So floor mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. மைனஸ் ஸ்க்ராச்சஸ் ஒரு சில இடங்களில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பாலிஷ் போட்டு சரி பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்ஜின் தெளிவாக இருக்கும். We variant விஎக்ஸ்ன்றதுனால உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும். So sunroof, push push button start மட்டும் வராதுங்க. மற்ற எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
காரோட இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி நல்லா குவாலிட்டியான வண்டி. ஸோ hondacity யை லைக் பண்ணுறவங்களுக்கு தெரியும். வண்டி பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் நல்லா சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா செவன் சீட்டரில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி தாங்க. ஸோ ertiga நம்ம சேனலில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ Kallakurichiயில் சேலுக்கு ரெடியாக இருக்குது. மெரூன் கலரில் வண்டி பார்த்திங்கன்னா சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா பிலோ ஒன் லேக்ஸ் தான் ஓடி இருக்குது. ஃபியூல் பார்த்திங்கன்னா டீசல் வந்துடுங்க. இது பார்த்திங்கன்னா விடிஐ ஆப்ஷனலு. காரோட டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். காரோட இன்சூரன்ஸ் எக்ஸ்ப எக்ஸ்பயர் ஆகிடுச்சிங்க. வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போடணும். ஸோ லோனுக்காக இவங்க விட்டு வச்சுருக்காங்க. லோன் போடும்போது இன்சூரன்ஸ் அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. பேக் சைடு டிக்கி பேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு கை அகலத்துக்கு டென்ட்ஸ் இருக்குது. ஸோ அதை க்ளியர் பண்ணி கொடுத்துட்றதா சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா பீச் அண்ட் பிளாக்லாம் சூப்பராக இருக்குது. சீட் கவரும் பாருங்கள், டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோக்கான கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. கம்பெனிலேருந்து வரக்கூடிய touch screen, automatic A C systems எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியில் வரக்கூடிய ஏசி மேட்டு, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே ப்ராப்பராக போட்டிருக்காங்க. பேக் சைடு ரோவும் பாருங்கள். ஸோ சீட் கவர்லாம் வந்துட்டு ஆல்மோஸ்ட் நியூ சீட் கவர் தான். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுங்க. தேர்ட் ரோவும் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா ertiga நல்லா செவன் சீட்டர்லாம் மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. நம்மக்கிட்ட ertiga பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு நாலஞ்சு வண்டி விற்றுருவோம். ஸோ இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், அதுவும் லேட்டஸ்ட் டைப்பில் இருக்குது இந்த வண்டி. ஊஃபர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நல்லா ஆடியோ சிஸ்டமு, கிலோமீட்டருமே ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. டியூவல் ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துடும். நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு இருபது சிங்கிள் ஓனரு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்து அறுபது கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி வண்டி பார்த்தீங்கன்னா மிட் எஸ்யூவில் ஃபைவ் சீட்டர் கார் தாங்க. Mahindra X U V three double zero. இது டபிள்யூ சிக்ஸ் வேரியண்ட்டு. வண்டி பியூஎல் ஒயிட்டில் வண்டி சூப்பராக இருக்குது.
காரோட இன்டீரியர் காட்டுறேன் பாருங்கள். வண்டியில் பார்த்தீங்கன்னா டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டு, ரஸ்ட்டு அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் இல்லாமல் வண்டி ப்ராப்பராக கம்பெனியில் சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ண வண்டி இது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நானூற்றி எண்பத்தேழு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இதில் ஏபிஎஸ் ஏர்பேக் வந்துடும். கம்பெனி டச் ஸ்க்ரீன் போ கம்பெனிலேருந்து வரக்கூடிய டச் ஸ்க்ரீன் இருக்குது. Automatic A C system, six speed manual டிரான்ஸ்மிஷனுங்க இது. பிளாக் கலரில் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். பிளாட்ஃபார்மில் வரக்கூடிய ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டயர் பர்சன்டேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ரியர் பம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஸோ ஃபைவ் சீட்டரில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க இது. கிலோமீட்டருக்கு உங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பயர் ஆகிடுச்சிங்க, இன்சூரன்ஸ் போடணும். டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனருங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். maruti swift ஒரு வண்டி இருக்குங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் பிராண்ட்லேருந்து கிரிட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. வண்டி பார்த்தீங்கன்னா போலார் ஒயிட் கலருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல leather seat cover, floor mat, A C mat எல்லாமே இருக்குது. ஸோ ரியர் ரியர் ஏசிங் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one point five C R D I diesel engine. So இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிரெட்டா நல்லா பீக்கில் இருக்கக்கூடிய வண்டி. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஒன் தௌசண்ட் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. Automatic A C system, air bag எல்லாமே வந்துடுது. ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீன் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு அபோவ் சிக்ஸ்டீன் லேக்ஸ் கிட்ட வந்துடுது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலில் யூஸ்டு காரோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். காரோட இன்சூரன்ஸு, டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டி நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் எல்லாமே நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோ பார்த்தா அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.